Germany நியோராவின் புத்தாண்டு கால புடவைகள் மலிவு விற்பனை. சாரிகள் 70% வரை, லெகங்கா 50% வரை, சுடிதார் 30 முதல் 50% வரை. முதலாம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை ஹுனஃபெல்ட் ஸ்ட்ராசா 63B வூப்பெட்டாலில். இரண்டாம் தேதி காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை ஒரு நாள் மலிவு விற்பனை. அனைத்தும் 50% வரை விலை கழிவு. லுட்விக் ஸ்ட்ராசா 19 பிராங்க்ஃபர்ட், ரெய்னர் ஸ்ட்ராசா 71A Dortmund ஆகிய இடங்களில். மூன்றாம் தேதி மெகா சேல் சுல்ஸ்பாக் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய மண்டபத்தில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. நான்காம் தேதி காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை ஃபோசைம் ஸ்ரீ நாகபூசணி ஆலய மண்டபத்தில் நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. ஜெர்மனியில் எங்கும் எப்பொழுதும் Neora Bollywood textiles and jewellery. Tamil உறவுகள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Germany செய்தியாளர் Velum Mayilum அவர்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எம் தமிழ் உறவுகளே, உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதே வேளையில் ராஜன் அண்ணாவுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
Germany நாட்டில் புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகின்றன. இந்த சட்டத்தின் மூலம் புதிய நடைமுறைகள் செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மனியில் 01.01.2026 பல புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. குறிப்பாக ஒருவர் மின்சாரத்துக்கு கொடுக்கின்ற கட்டணத்தில் பாரிய அளவு குறைப்பு ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது அரசாங்கமானது 10 பில்லியன் யூரோக்களை மானியமாக இதற்கு வழங்க உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. ஜெர்மனியின் புண்டஸ்வேர் சொல்லப்படுகின்ற இராணுவத்திற்கு மேலதிகமான சேவை ஆட்கள் தேவைப்படுகின்ற காரணத்தினால் 18 வயதை அடைந்தவர்களுக்கு இந்த புண்டஸ்வேர் சொல்லப்படுகின்ற இராணுவ கட்டமைப்பிலிருந்து கடிதங்கள் அனுப்பி வைக்கப்படும் என்றும் அதில் ஆண்கள் தங்களது நிலைப்பாடு பற்றி நிரப்பி அனுப்ப வேண்டும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. மின்சாரத்தில் ஓடுகின்ற வாகனத்திற்கு வரி சலுகையானது 31.12.2030 ஆண்டு மட்டும் நடைமுறையில் இருக்கும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. உணவகங்களுக்கு இதுவரை உணவகங்கள் பாவனையாளர்கள் அன்றைய தமது உணவகத்துக்கு வந்து உணவு உண்பவர்களுக்கு மேலதிக வரியாக 19% அறவிட்டு வந்தது. 1.1.2026 இந்த மேலதிக வரியானது 7% குறைக்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. குவர்ட்சாபேட்டர் கெல்டன் சொல்லப்படுகின்ற காலநிலைகளுக்கு காரணமாக வேலைக்கு செல்ல முடியாதவர்கள், அதாவது நிறுவனங்கள் வேலை வழங்க முடியாத சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த கெல்டானது 24 மாதத்திற்கு வழங்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் கிரங்கன் காசு என்று சொல்லப்படுகின்ற சுகாதார காப்புறுதி கட்டமைப்புக்கு வழங்கப்படுகின்ற தொகையானது இந்த ஆண்டு தொடக்கம் உயர்வடைய உள்ளதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் எவேப் மிண்டரும் ரெண்டன் சொல்லப்படுகின்ற உடல் நிலை சரியில்லாத காரணத்தால் முன்கூட்டிய ஓய்வூதியத்தை பெறுகின்றவர்கள் மேலதிகமான முறையில் உழைப்பதற்கு அவர்களுடைய உழைப்பு தொகையானது உயர்ச்சி கண்டுள்ளதாகவும், அதாவது இவ்வகையான உழைப்பை மேற்கொள்கின்றவர்கள் கூடுதலான உழைப்பை மேற்கொள்ளலாம் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. உதாரணமாக எவேப் மிண்டரும் ரெண்டன் சொல்லப்படுகின்ற இதை பெறுகின்றவர்கள் வருடம் 41,500 யூரோக்களை மேலதிகமாக உழைக்கலாம் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் சாதாரணமான முறையில் ஓய்வூதியத்தை பெறுகின்ற ஒருவர் 1.1.2026 மேலதிகமாக வரி கட்டாமல் 2000 யூரோக்களை மாதாந்தம் உழைக்கலாம் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
ஜெர்மனியில் ஆண்டுதோறும் நடைபெறும் வணக்கம் ஐரோப்பா 2026 உங்கள் அபிமான பாடகர்கள்,
என் காற்றில் சுவாசமில்லை. அன்பே உந்தன் அன்பில் ஆடிப் போகின்றேன். தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்த படிக்கும்.
இசை கலைஞர்கள்.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே.
ஜனவரி 1ஆம் தேதி Germany ஒபர்ஹவுசனில் வணக்கம் ஐரோப்பா வருகை தர யாவரும் இப்பொழுதே தயாராகுங்கள். டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise Dortmund. Germany நாட்டில் சட்டவிரோதமாக வேலை செய்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என புதிய சட்டம் வழிவகுத்துள்ளது.
ஜெர்மன் அரசாங்கமானது சட்டவிரோதமான முறையில் வேலை செய்கின்றவர்களுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கையை 1.1.2026 மேற்கொள்ள உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அடிப்படை சம்பளமானது மணத்தியாலம் ஒன்றுக்கு 1.1.2026 13 யூரோக்கள் 90 சென்டாக இருக்கும் என்றும் 1.1.2027 இந்த தொகை 14 யூரோக்கள் 60 சென்டாக உயர்ச்சி பெறும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. மினி ஜொப்பன் சொல்லப்படுகின்ற பகுதி நேர வேலை செய்கின்றவர்களுக்கு அவருடைய உழைக்கும் உச்ச தொகையானது 603 யூரோக்கள் 1 சென்டாக இருக்கும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. ஹவுஸ் பில்டிங் என்று சொல்லப்படுகின்ற தொழில் பயிற்சி மேற்கொள்கின்றவர்களுக்கு தொழில் நிறுவனமானது ஆக குறைந்த தொகையாக 724 யூரோக்களை வழங்க வேண்டும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. கிண்டர்கெல்டன் சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்ற தொகையானது 01.01.2026 4 யூரோக்களாக உயர்வடையும் என்றும், அதாவது குழந்தைக்கு 259 யூரோக்கள் வழங்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளையில் ஓய்வூதியம் பெறுகின்றவர்களுடைய வயதானது உதாரணமாக 1960ஆம் ஆண்டு பிறந்த ஒருவர் 66 வயதிலும் 6 மாதத்திலும் ஓய்வூதியத்தை பெற முடியும். இதே வேளையில் 64ஆம் ஆண்டில் பிறந்தவர் 67 வயதில் ஓய்வூதியத்தை பெற வேண்டும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா 2030ஆம் ஆண்டில் உருவெடுக்கும் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதாவது 2030ஆம் ஆண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது 7.3 பில்லியன் யூரோக்களாக இருக்கும் என்றும் இந்த கணிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் 2027ஆம் ஆண்டளவில் இந்தியாவானது உலகின் மிகவும் வலுவான பொருளாதார நாடுகளின் பட்டியலில் 4வது இடத்துக்கு வரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது இப்போ தற்பொழுது உலகின் வலுவான பொருளாதார நாடுகளில் முதலாவது இடத்தில் அமெரிக்காவும், இரண்டாவது இடத்தில் சீனாவும், மூன்றாவது இடத்தில் ஜெர்மன் நாடும், நான்காவது இடத்தில் ஜப்பானும், ஐந்தாவது இடத்தில் இந்தியாவும் இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இதே வேளையில் இந்தியாவானது வெகு விரைவில் Germany மூன்றாவது இடத்திலிருந்து பின்தங்கி மூன்றாவது இடத்துக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தை இழுபறிய நிலையில் உள்ளதாக சில அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது ரஷ்ய அதிபரின் நோக்கம் என்னவெனில், உக்ரைனை முற்றுமுழுதாக தனது கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்காக கால இழுத்தடிப்புகளை மேற்கொள்வதற்கு இவ்வகையான நடவடிக்கைகளை அவர் மேற்கொண்டு வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் அமெரிக்காவின் முக்கிய செனட்டரான ரிப்பப்ளிக் கட்சியைச் சேர்ந்த கிரஹாம் அவர்கள், அமெரிக்க அரசாங்கமானது உக்ரைன் நாட்டு அரச படைகளுக்கு டொம்ஹாக் என்று சொல்லப்படுகின்ற அதிதூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை வழங்க வேண்டும் என்றும் முக்கிய மையங்களை உக்ரைன் அரசாங்கமானது தகர்க்கக்கூடிய நிலையில் உருவாக்க வேண்டும் என்று நேற்றைய தினம் அமெரிக்காவில் அறிக்கை ஒன்றில் தெரிவித்திருக்கின்றார். இது சம்பந்தமாக தான் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் இவ்வகையான முறையில் ஆலோசனை ஒன்றை வழங்க உள்ளதாகவும் குறிப்பிட்டதாக அமெரிக்காவிலிருந்து வரும் பத்திரிகை செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.